எல்லாருக்கும் வணக்கம். நானும் தனா திரும்பி வந்திருக்கோம். உங்கள் ஜென்சி இன்வெஸ்டர்ஸ் உங்கள் கேள்வி ஆன்சர் பண்ணதுக்கு, உங்களுக்கு லெசன் சொல்லி கொடுக்கறதுக்கு, எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும், எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்றதுக்கு வந்திருக்கோம். போன வாரம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பற்றி கொஞ்சம் பேசியிருந்தோம். தனா அங்கேருந்து இன்னும் கண்டினியூ பண்ணணும்னு ஆசைப்படுறார். அதனால தனா நம்ம இங்கேருந்து இப்போ கண்டினியூ பண்ணுறோம்.
ம் விட்டதுல இருந்து தான் சார்.
ம் அப்படி தான் பண்ணால் ஈஸியாக இருக்கும்.
அதான் ஷார்ட்டா.
ம் ஏன்னா திருப்பி கதை பிகினிங் ஆரம்பிச்சோன்னா ஓடி போயிடுவாங்க.
ஆமா ஆமா.
பகுதியே ஒரு பத்து பேர்.
ம் லெசன் நைன்ல இருந்து இப்போ லெசன் fourteen வந்துட்டோம் சார். இந்த அஞ்சு லெசனுமே மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஓவரால் கவரேஜ் தான்.
ம் ம்
ஸோ இன்னைக்கான லாஸ்ட் கவரேஜ் வந்து E L S S fund, equity linked saving scheme under the section of eighty C.
ம் ம் ம்
So இது என்ன, இது வந்து உண்மையாகவே டேக்ஸ் பெனிஃபிட் நமக்கு தருமா அப்படின்றது என்னோட கேள்வி சார்.
வெல், அதோட பெனிஃபிட் நீ பார்த்தோன்னா, நீ வந்து ஃபர்ஸ்ட் டேக்ஸ் ஃபைல் பண்ணது ஓல்ட் ரெஜிமில் ஃபைல் பண்ணணும், சரியா?
ஓகே. ம்
நியூ ரெஜிமில் பார்த்தோன்னா ஒரு யூஸும் கிடையாது.
ம்
And when you compare old regime to new regime, நீ ஃபஸ்ட்டு இது பார்க்கணுன்னா which is more beneficial கம்ப்ளீட்லின்னு பார்க்கணும், சரியா?
ம்
அதை பார்த்துட்டு ஓல்ட் ரெஜிம் தான் உனக்கு இன்னும் பெனிஃபிட் அப்படின்னு சொன்னா you can do. But remember, once நீ நியூ ரெஜிம் ஷிஃப்ட் ஓவர் ஆயிட்டேன்னா you cannot go back to old tax regime.
ம் ம்
So இது மாரி குழப்பம்லாம் இருக்குது. ஸோ இது நடுவில் நீ ஆல்ரெடி இஎல்எஸ்எஸ் போட்டுட்டு நீ இன்னும் பழைய டேக்ஸ் ரெஜிம்ல இருந்தனா that is of benefit to you.
ம் Okay.
இப்போ உன்ன மாதிரி புதுசாக நீ வேலைக்கு சேர்ற, நீ ஆல்ரெடி நியூ ரெஜிம் சூஸ் பண்ணிட்டேன்னா there is no E L S S advantage for you in this.
ம் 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 Completely gone.
That is a rule no. ஏன்னா ஒரு டிடக்டபிளும் இல்லையே இப்போ புது ரெஜிம்ல.
ஆமாம் அதான் சார்.
So
ஆனால் தெரியல, ஆனால் எங்களுக்கு ரிட்டர்ன் வைஸ் அந்த லாஸ்ட்டாக வரும்ல நெட் கெயின்ஸ்னு போடும்போது ரெண்டுமே பெனிஃபிட் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி result வருது.
no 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 see now if you look at it now, E L S S, if there is no gain in tax, then you have to purely look at it in terms of returns of investment.
ம் ம்
That analysis you will have to do and you நீ வந்து டிசைட் பண்ணணும்.
ம் ம்
இப்போ டேக்ஸ் பெனிஃபிட் வரல, இப்போ வெறும் ரிட்டர்ன்ஸ் பெனிஃபிட்னு பார்க்கும்போது கம்பேர் பண்ணி பார்க்கணும் பாக்கி மியூச்சுவல் ஃபண்டோட உன்னோட கோல்க்கு அலைன் ஆகுதான்.
ம் ம்
முன்னாடி வந்து இது வந்து ஒரு பெரிய இதாக இருந்தது வந்து இந்த டேக்ஸ் டிடக்டபிள் வந்து டேக்ஸ் சேவ் பண்ணலாம், டேக்ஸ் சேவ் பண்ணலாம்.
ம்
அந்த டேக்ஸ் சேவிங் வந்து இப்போ புது ரெஜிம்ல அது கிடையாது.
ம்
ஸோ பீப்புள் வந்து பழைய ரெஜிம் யூஸ் பண்ணவங்க வந்து ஆல்ரெடி இஎல்எஸ்எஸ் எடுத்து அவங்களுக்கு ஆல்ரெடி தெரியும்,
ம் ஓகே.
சரியா?
ம் ம்
அதுவும் ஒரு அளவுக்கு தான். அண்ட் ஆல்ரெடி நிறைய பேர் வந்து பழைய ரெஜிம்ல இருக்கவங்களுக்கு புது ரெஜிம் வந்தால் டேக்ஸ் ஆல்ரெடி சேவ் ஆகும்.
ம்
ஏன்னா அப்படி ஸ்ட்ரக்சராக இருக்குது.
ம்
ஸோ மேபி அது நீங்கள் ஃபர்ஸ்ட் அதை அனலைஸ் பண்ணி பார்க்கணும்.
ம்
ஸோ இஎல்எஸ்எஸ் இன்வெஸ்ட் பண்ணது வந்து டேக்ஸ் சேவிங்காக இன்வெஸ்ட் பண்ணது வந்து இனிமேல் அது ஒரு செல்லிங் பாயிண்ட்டாக கிடையாது.
அந்த ஒரு யூஸ் இல்லை. ஓகே. ம்.
அது உனக்கு த அது புஷ் பண்ணுறாங்களா, அவன் தலையை தடவின்னு இருக்காங்கன்னு அர்த்தம்.
ஓகே. ஆ புரியுது புரியுது சார்.
புரியுதா? ம்
ஸோ அது வந்து அப்படி பண்ணுறாங்க. ஆனால் இப்போ ஒரு டவுட்டு, இந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக் அபோவ் எனக்கு கெயின் ஆயிடுச்சுன்னா அதுக்கு வந்து டேக்ஸ் பெனிஃபிட் தரேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
ம்
அதே வந்து அந்த எல்டிசிஜி அது வந்து லாக்இன் பீரியட் த்ரீ இயர்ஸ் இருக்குது. அந்த எல்டிசிஜி டேக்ஸ் போட்டு இப்போ டுவெல் பாயிண்ட் ஃபைவ் ஆக்கிட்டாங்க எல்டிசிஜியை. ஸோ அப்படி இருக்கும்போது நான் ஒரு கேல்குலேஷன் பண்ணி பார்த்தேன். ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து ஒரு ஆனுவல் கம்பவுண்டிங் ரேட்டாக டுவெல் பர்சன்டேஜ் வச்சு பண்ணோம் அப்படின்னாலே டூ லேக் டென் தௌசண்ட் வந்து வருது.
ம்
ஓகேங்களா? இது வந்து நார்மலாக இப்போ வந்து ரெண்டுமே வந்து ரெகுலர் ஃபண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் எண்ட் ஃபண்ட் தான், ஈக்விட்டி ஃபண்ட் தான்.
ம்
இப்போ ஒன்று வந்து இஎல்எஸ்எஸ் கீழே வருது அப்படின்னா அதோட பெனிஃபிட் நம்ம பார்க்கும்போது அதிகமாக காட்டுது நார்மல் பெனிஃபிட் விட அடுத்த எண்ணில். இதுதான் சார் அவங்க காட்டும் போது அவங்களும் அப்படிதான் ஷோ கேஸ் பண்றாங்க.
இந்த
இப்போ இருக்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் நம்ம பை பண்ண போனாலுமே கீழே வந்து அதுதான் இருக்கு.
பாபா, நீ என்ன ரியலைஸ் பண்ணா, இந்த மியூச்சுவல் ஃபண்ட்லாம் it's all related market, சரியா?
ம்.
ஸோ நீ கம்பேர் பண்ணலாம், அப்போ நீ பேக்வேர்ட்ஸாக பார்த்து கம்பேர் பண்ணுற. மார்க்கெட் இவ்வளோ நாள் புல் ரன்ல ஓடி இருக்கு, நல்லா ஓடின்னு இருக்குன்னு அதனால பார்த்து நீ சொல்ற.
ம். ஆமா, அதனால தான் நான் டுவெல் பர்சன்டேஜ் அப்படியே வச்சிருக்கேன்.
இன்னைக்கு நீ இன்வெஸ்ட் பண்ண போறேன்னா இன்னிலேருந்து வந்து அண்ணா சொல்றது மாரி மூணு வருஷத்துல லாக்இன் பண்ணிட்டு என்ன போடணும்னு எனக்கு தெரியும், சரியா? இப்போ ட்ரம்ப் வந்துட்டாரு, சரியா?
ம் ம் ம்
சைனா ப்ராப்ளம் நடக்குது, உலக சூழ்நிலை எப்படி இருக்குது, அந்த மாரி நேரத்தில் போய் நீ ஒன் அண்ட் ஹாஃப் லேக்ஸ் தூக்கி லாக்இன் பண்ணிட்டேன்னா,
ம் ம் கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஆமா, இப்போ டேக்ஸ் பெனிஃபிட் ஒன்றும் பெருசாக கிடையாதுன்னு வந்தாச்சு.
ஆமா.
நீ புது ரெஜிம்ல இருக்க.
ம்
ஸோ நீ அந்த மாரி கணக்கெல்லாம் நீ ஒழுங்கா பொறுமையா பார்த்து அனலைஸ் பண்ணணும்.
ம்.
சும்மா வந்து இப்போ ஆதி காலத்துல நிறைய பேர் பண்ணது மாதிரி பண்ண முடியாது. இப்போ நான் இது எது எப்படின்னா, நான் சின்னனா இருக்கும்போது மார்க்கெட்ல யாருமே காசு போட மாட்டாங்க.
ஓகே ஓகே. ம்
அதனால stock market bad, stock market பேடுன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
ஒரு வயசான தாத்தா கிட்ட பேசினேன்னா, மார்க்கெட்லேயே போடாத, வெறும் நெல்லை மாத்திரம் வாங்கு, ரியல் எஸ்டேட் பண்ணுறது தான் பெஸ்ட், ரியல் எஸ்டேட் தான் பெஸ்ட், உனக்கு நிறைய பணம் இருந்தால் ரியல் எஸ்டேட் பண்ணு, நிறைய பணம் இல்லாட்டா கோல்டு வாங்கு, ஆனால் ஸ்டாக் மார்க்கெட் பக்கமே போகாத.
ம் ம்.
இப்போ அது மாறியாச்சு.
இப்பயும் அதான். ம் ம்.
இப்போ ரியல் எஸ்டேட் பக்கம் போகாத, கோல்டு வாங்கு, சின்ன காசுனா கொஞ்சம் நிறைய காசு இருந்ததுன்னா மார்க்கெட்ல ஷேரை வாங்கு, ஆனால் ரியல் எஸ்டேட் போகாத.
மார்க்கெட்டில் போ. ம் ம்.
அது மாதிரி மாறிடுது. அதே மாதிரி இந்த இஎல்எஸ் ஸ்கீம் எல்லாம் இப்போ மெதுவாக மாறிடும்.
Okay okay.
ஏன்னா நிறைய பேர் வந்து புது ரெஜிம் போக போக இந்த டேக்ஸ் பெனிஃபிட் எல்லாம் மாறிடும்.
ம்
அன்லெஸ் நம்ம ஃபைனான்ஸ் மினிஸ்டர் திருப்பி ரூலை மாத்துறாங்க, அது மாற்றலாம், சரியா?
ம். மாத்திரம். ம்
ஸோ இப்போதைக்கு நீ பார்க்குறேன்னா நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோ.
ம்.
நீ முன்னாடியே போட்டிருந்தேன்னா உனக்கு பெனிஃபிட் இருக்கு, நீ ஓல்டு ரெஜிம்ல, அது உனக்கு ஆல்ரெடி தெரியும்.
ஓல்ட் ரெஜிம்ல.
அது பேசுறதுக்கு நம்ம இங்கே ஒன்றும் அவங்களாம் நம்மள உட்காந்து கேட்க போறல.
ம். Okay okay. So new ரெஜிம்ல.
சரி, நீ இப்போ புது, ஆமாம், புது ஆள் உன்ன மாரி பசங்களை பேசுகிறோம்.
ம்.
இந்த மாதிரி கரண்ட் சுச்சுவேஷனில் கரண்ட் மார்க்கெட்டில் டேக்ஸ் பெனிஃபிட் இல்லாமல் உனக்கு இருக்குன்னா அப்படின்னா நீ வந்து கொஞ்சம் யோசிச்சு தான் போகணும்.
ஓகே. ஸோ
ஸோ இந்த இஎல்எஸ்எஸ் டேக்கை பார்த்து மயங்கிட்டாது, அதான் நான் சொல்லுவேன்.
ம். ஆமாம் ஆமாம் சார். அதில் இருக்க நெகட்டிவ் பாயிண்ட் நான் நோட் பண்ணதுன்னா வித்ட்ரால் வந்து ஒன் இயர்க்குள்ளே பண்ணிட்டாங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து டப்புன்னு பிடிங்கிறாங்க.
கரெக்ட். ஆமாம், கப்புன்னு. ஆமாம், இப்போ மார்க்கெட் குட் பொத்துன்னு விழுந்துச்சுன்னா எங்கள் அண்ணன் சொன்னது மாதிரி நீ கப்புன்னு நின்று இருப்ப.
ஆ. ஆமாம், ஒரு ஒன் லேக் போட்டு அது நைன்டி தௌசண்ட் ஆகி அதனால வெளியே வரணும் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அது கால்குலேட் பண்ணி.
ஆமாம் ஆமாம் அப்புறம் டுவெண்ட்டி ஆமாம் அப்புறம் அப்படியே நீ டேக்ஸ் பயங்கரமாக சேவ் பண்ணிட்டியா, ஓகே. நம்ம மக்கள் உடனே கீழே தான் டைப் அடிக்கும், சார் நீங்கள் என்ன சொல்றீங்க, டேக்ஸ் நாங்கள் பயங்கரமாக சேவ் பண்ணுவோம் அப்படிங்களா, ஓகே.
ம்.
புது ரெஜிம்ல உட்காந்து நீ என்ன சேவ் பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது.
ஸோ இந்த இஎல்எஸ்எஸ்ன்றது நீங்கள் ஒன் பாயிண்ட் ஃபிஃப்டி லேக்ஸ் வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணிட்டீங்க ப்ராஃபிட்டாக த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம்னால தான் அதுக்கப்புறம் தான் இந்த டேக்ஸ் பெனிஃபிட் ஆட் ஆகும். அந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக் வந்து அவங்க டேக்ஸ் பெனிஃபிட் ஆட் ஆகுனாலே ஃபஸ்ட்டு அவங்க ப்ராஃபிட் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் இஎல்எஸ்எஸ்.
ஆமாம், டேக்ஸ் இதெல்லாம் ரொம்ப யோசிக்காம அதுவும் நீ ஒரு கேட் ஏ கம்பெனியில் வேலை செய்கிறேன்னா அவங்களே எல்லாத்தையும் டேக்ஸ் போட்டு பிடிச்சிடுவாங்க.
ம்.
உனக்கு ஹெச்ஆரே சொல்லிடுவான், உனக்கு இவ்வளோ நீ கிளைம் பண்ணலாம், இதெல்லாம் நீ பண்ணலாம்.
ம்.
அதில் பிளேன் கிளைம்லாம் பண்ணிட்டு அதில் ஃபோக்கஸ் பண்ணாமல் நீ வர சேலரியில் சேவ் பண்ணிட்டு நீ இன்வெஸ்ட் பண்ணதை ஃபோக்கஸ் பண்ணனா உன் returns will be far superior.
ம். Okay sir. ம்.
சரியா?
ம்.
சேலரி, ஆமாம்.
சேலரி.
இது செல்ஃப் எம்ப்ளாய்ட் பிஸ்னஸ்னா வேற, அவாக்கு இதெல்லாம் அப்ளை ஆகாது.
ம். ஓகே. ம்.
அவாக்கு நீ வேற மாதிரி பேசணும்.
ஓகே.
அவங்களாம் நம்ம வீடியோ பார்ப்பான்னு எனக்கு டவுட் தான்.
டவுட்ஸ்.
சரியா?
Question mark.
நான் ஆமாம், நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம முக்கால்வாசி நம்ம ஏன்னா நம்ம நிறைய பிஸ்னஸ் ஆளுக்கு நம்ம வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா கீழே கமெண்ட்ஸில் போடுங்க. அப்போ நாங்கள் வே அந்த டீட்டெயில்ஸும் சொல்கிறோம்.
ம். ஆமா.
நாங்கள் கொடுக்க ஆக்கி முக்கால்வாசி டீட்டெயில்ஸ்லாம் வந்து சேலரி.
என்ன மாரி ஆளுக்கு புதுசா ஸ்டார்ட் பண்றவங்களுக்கு.
ஆ கரெக்ட். ஆமாம். ஸோ நீ கேட் பி கேட் சி கம்பெனியில் வேறு வேலை செய்கிறேன்னா அவங்களும் எல்லாம் பிடிச்சி சொல்கிறாங்க.
ம்.
ஸோ உன்னோட ஃபோக்கஸ் எதில் இருக்கணும்னா வர சம்பளம் கையில எல்லாம் உங்கள் கம்பெனியில் எல்லா டேக்ஸையும் பிடிச்சிட்டு கொடுக்குறாங்க சம்பளம்ல, அதை தூக்கி நீ எப்படி மார்க்கெட்டில் நீ இன்வெஸ்ட் பண்ணணும்னு தான் ஃபோக்கஸில் இருக்கணும்.
ம். ஓகே. ம்.
இந்த டேக்ஸ் பெனிஃபிட் இதெல்லாம் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணாத, ஏன்னா அதில் உன் கையில் அவ்வளோ கிடையாது. நீ வந்து ரெண்டு வேர்க்கடலையை துரத்தின்னு போகிறதுக்கு நீ முழு பொட்டலமே தூக்கி போடுவ.
ஆமா.
சரியா?
ம்.
ஸோ ஃபோக்கஸ் ஆன் இங்கே வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும்.
ம்.
அண்ட் லைக் I said, முன்னாடி நம்ம வீடியோவில் பேசுகிற மாதிரி உன்னோட கோல் என்னன்னு ஃபர்ஸ்ட் கிளியராக டிஃபைன் பண்ணிக்கோ.
ம். ஆமா சார். இப்போ நான் அதுக்கு வரேன்.
ம்
இப்போ லா ஓவரால் சம்மரி கொடுத்துடலாம்.
ம்
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து நம்ம ஆறு லெசனாக பேசிட்டு இருக்கோம்.
ம்
ஸோ இப்போ வந்து ஓவரால் கன்க்ளூஷனாக உங்ககிட்ட கேட்குறேன்.
ம்
மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் வந்து இந்த open ended, close ended, interval நம்ம பார்த்தோம். அதாவது ஓப்பன் எண்டட்னா இந்த ஸ்ட்ரக்சர், இந்த ஸ்ட்ரக்சரில் தான் இருக்கும்.
ம்
ஓப்பன் எண்டட்னா வந்து லாக்இன் பீரியட் இருக்காது. இதெல்லாம்.
பெஸ்ட்டு வந்து ஆமாம், அதான் பெஸ்ட்டு.
ம்.
சரியா? ஹை லிக்விடிட்டி அதில் இருக்கும், ஈஸியாக வாங்கி வைக்கிறது ரொம்ப ஈஸி.
ம்.
ஸோ ஓப்பன் எண்ட் ஃபண்டில் பாரு, ஹைலி லிக்விட் ஃபண்ட் பாரு.
ம்.
சரியா? இண்டெக்ஸ் லாங் டேர்ம் நீ இருக்க போறேன்னா அப்புறம் இண்டெக்ஸ் தான்.
ம். ஓகே. ம்.
சரியா? லாங் டேர்ம்னா டென் இயர்ஸ் ப்ளஸ்.
ம்.
நீ டென் இயர்ஸ் மேலே ஃபிஃப்டீன் இயர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுற, இது வந்து my son's education plan, my daughter's marriage plan, சரியா அப்படின்னு நீ ஒன்று போடுற, ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆக போகிறது, டுவெண்ட்டி இயர்ஸ் ஆக போகிறதுனா இண்டெக்ஸ் ஃபண்டில் போட்டுட்டு பென்று.
ம். ம். ஆமா. அதுல இன்னொரு ஒரு ஆடானு, அதுல சில்ட்ரனே பென்ஷன் ஃபன்னே இருக்கும். அது உள்ள போயிடாதீங்க. அதையும் சொல்றேங்க.
ஆமாம், இல்லை அது நீங்களே ஒரு பேர் அவங்க கிட்ட நீங்க சொல்ல வேண்டாம், நீ பென்ஷன் ஃபண்ட் கொடு, இந்த ஃபண்ட் கொடு, நீ இண்டெக்ஸ் ஃபண்டுன்னு கேட்டு லோவஸ்ட் காஸ்ட் போட்டு நீங்க மென்டலா நீங்க லேபிள் பண்ணிக்கோங்க.
ஆ.
அந்த ஃபண்டு நான் போடுறது வந்து அதில் நான் அந்த உண்டியில போட உண்டி நீங்க லேபிள் பண்ணிக்கோங்க.
ம். அந்த மாதிரி ஒரு உண்டி
வெல் ஆமா ஆமா அந்த ஒரு உண்டியை கிரியேட் பண்ணிட்டு அது daughters marriage, sons education or daughters education போட்டு நீங்க லேபிள் பண்ணி நீங்க மென்டலா வச்சுக்கோங்க. நீங்க போய் அதுக்காக போய் எனக்கு ஒரு டாட்டர் எஜுகேஷன் ஃபண்ட் கொடுங்க அப்படின்னு போய் கேட்காதீங்க.
அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவன் ஒண்ணு எடுத்து கட்டுவான் தலையில, அதுவும் சொல்றீங்க.
ஆமா, அது தப்பு. ஆமா ஆமா, அது நீங்க ஷேர். அதனால தான் நான் சொன்னேன், ஃபைனான்சியல் பிளானர் வந்து கிட்டேருந்து நீங்க மியூச்சுவல் ஃபண்ட் வாங்காதீங்க.
ம்.
உங்க ஃபைனான்சியல் பிளானர் கிட்ட முன்னாடியே சொல்லுங்க, சார் நீங்க பிளான் கொடுங்க, அதை நான் காசு கொடுத்துட்றேன், ஆனா உங்ககிட்ட நான் ஃபண்டு வாங்க மாட்டேன் அப்படி நீங்க சொன்னான்னா உடனே அவர் பிளேட்டே மாத்திடுவார்.
ம். வாங்க மாட்டேன். ம்.
நீங்க அவர்கிட்ட போய் ஃபைனான்சியல் பிளான் கிட்ட நான் நீங்க சொல்றது நான் அப்படியே வாங்கிக்கிறேன், உங்ககிட்டயே டிஸ்கவுண்ட்ல வாங்கிக்கிறேன் நம்ம ஏதாவது சொல்லுவான்.
ம்.
அப்ப நீ இது பண்ணிட்டீங்கன்னா அப்ப நீங்க கவுந்துருவீங்க. அப்ப கேர்ஃபுல்லா இருக்கும்.
ஓகே.
அதான் நான் அட்வைஸ்.
ம்.
சரிங்களா? நான் ஃபைனான்சியல் பிளானர் தப்புன்னு சொல்லல, லைக் டாக்டர்ஸ்லாம் தப்புன்னு நான் சொல்லலை.
ம்.
நான் வந்து உங்களோட இதை கோல் வந்து கரெக்டான இதுக்கு வழி வழிக்கு போகணும்னு சொல்லிட்டு தான் நான் வழி சொல்றேன்.
ம்.
சரிங்களா? ஸோ உடனே எல்லாரும் கோவப்படாதீங்க, கீழே உடனே ஃபைனான்சியல் பிளான் நான் திட்டாதீங்க. ஏதோ நான் தெரிஞ்சதை நான் கொடுக்குற அட்வைஸு, நீங்கள் அதை Follow பண்ணிக்கிறது உங்களோட விருப்பம்.
ஓ ம் ஓகே சார். வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் பேசிக்காக இண்டெக்ஸ் ஃபண்டில் போயிடலாம். இப்போ இந்த மிட் கேப்ஸ்.
இரு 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 அதான் அந்த மிட் கேப்னு இதில்.
ம்
ஸோ உன்னோட கோல் வந்து டென் இயர்ஸ் கம்மியாக இருக்குது.
ம் ம்
My goal is three years, my goal is five years. சரியா? இப்போ நான் ஒரு ஒரு மோட்டார் சைக்கிள் வாங்கணும், இல்லாட்டா நான் செல்ஃபோன் வாங்குறதுக்காக நான் பணம் போடுறேன், அதுக்காக சேவ் பண்ணிட்டு அப்போனா நீ கொஞ்சம் இந்த ஆக்டிவ் ஃபண்டில் விளையாடி ஆகணும்.
ம் ம் விளையாடி ஆகணும். ஆனால் ரிஸ்க்கும் இருக்குது, அதையும் பார்த்து விளையாடுங்க.
பயங்கர ரிஸ்க் இருக்கு, பயங்கர ரிஸ்க் இருக்கு. இப்போ மார்க்கெட் வந்து பயங்கர வாலட்டைல் ஆகிட்டு இருக்கு.
ம்
நீ ஒரு என்ன நம்ம நிஃப்டி சார்ட் எடுத்து ஒரு ஒன் இயர் டூ இயர் பார்த்தேன்னா, ஸ்பெசிஃபிக் ஷேர்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா, அண்ணன் வீடியோவில் பேசினார் இந்த சாட்டர்டே சண்டே, ஸ்பெசிஃபிக் கம்பெனிஸ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த கோத்தக்கு, இந்த ஏஷியன் பெயிண்ட்ஸு, இன்னைக்கு வேறு விழுந்திருக்கு ஏஷியன் பெயிண்ட்ஸு, அதெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நாலு வருஷம் எஃப்டி ரிட்டர்ன் கூட கொடுக்கல.
ம் ம் கரெக்ட்.
சரியா? ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுட்டு பண்ணுங்க.
ம்
சரியா? என்னோட பர்சனல் அட்வைஸ் கேட்டிங்கன்னா, லாங் டேர்ம் இன்வெஸ்ட் பண்ண போறல, ஷார்ட் டேர்ம்னா வந்து பாண்ட் வாங்க தான் பெஸ்ட்.
ம்
சரிங்களா? அப்போ பாண்ட் வந்து ஒன் லேக்லேருந்து கிடைக்குது.
ம்
ஸோ அந்த பாண்டை போட்டு இந்த பாண்ட் இன்ட்ரெஸ்ட்டை வர வச்சுக்கிங்க. உங்களுக்கு வந்து ஒரு கோல் இதுமாரி இல்லாட்டா கோல்டில் போடுங்க.
ம் ஓகே.
ஆனால் இதுமாரி ஆக்டிவ் ஃபண்ட்ஸை விளையாடிட்டு ப்ராஃபிட் வரும்னு கேரண்டி கிடையாது.
ம்
நிறைய ஃபண்டு விற்கவங்க வந்து சொல்லுவாங்க கேரண்டியாக அப்படி கொடுக்குறேன் அப்படி கொடுக்குறேன்னு. ஆனால் அந்த கேரண்டிலெல்லாம் ஒரு கடைசியில் ஒரு ஸ்டார் போட்டிருப்பாங்க.
ம்
அந்த ஸ்டார் அடியில் போய் பார்த்தீங்கன்னா இந்த உபயோகம் மியூச்சுவல் ஃபண்ட் ஆட் வருமே, சப்ஜெக்ட் மார்க்கெட் ரிஸ்க், ஆமாம், அதான் உனக்கு ஒன்று அடிச்சிடுவான்.
ம் வேகமாக முடிஞ்சிருமே அது.
ஆனால் தாங்க சொல்கிறோம், ஆனால் உனக்கு கீழே அடிச்சிடுவோம். ஸோ இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இன்சூரன்ஸ் பாலிசி மாரி தான்.
அப்போ ஆ
ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி எடுக்கும்போது எல்லாம் கவலை எல்லாம் கவலை எல்லாம் கவலைன்னு சொல்லுவான் நீ. ஆனால் நீ ஒழுங்காக நீ படித்து இந்த பாலிசியில் என்னெல்லாம் இருக்கு நீ கவர் பண்ணிக்காம போகும்போது, நீ அந்த உள்ளே போய் அந்த டாக்டர் இருக்கிற இதுமாரி கொடுத்துருக்கிற சர்ஜரி பண்ணணும்னா அவன் ஏதாவது பார்த்து இதுக்கு ஒரு காஸ்மெட்டிக் சர்ஜரின்னு சொல்லிடுவான்.
ம் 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 ம்
ஸோ கொஞ்சம் எல்லாம் பொறுமையாக படித்து புரிஞ்சுட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்க.
ம்
அவசரப்பட்டு ஃபோமோல போய் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அது மாதிரி மாட்டிப்பீங்க.
ம் அடுத்த குட் திங்க நான் பார்க்குறது மியூச்சுவல் ஃபண்டில் இந்த இடிஎஃப் வகை தான். Gold gold I T pharma index E T F அதெல்லாம் குட்ல.
Yes, E T Fs are good. Yes, அதெல்லாம் குட் as long as உங்கள் கோல்ஸ்லாம் வந்து கொஞ்சம் லாங் டேர்மாக இருக்கணும்.
லாங் டர்மாக லாங் டர்ம்.
ஆமாம், சரிங்களா?
ம்
இதுமாரி எனக்கு three years two years two years கம்மியாக இருக்க கோல்லலாம் நீங்கள் வந்து பாண்டு வாங்குறது இல்லை கோல்டு வாங்குறது தான் பெஸ்ட்டு.
கோல்டு.
சரியா? மியூச்சுவல் ஃபண்டில் போட்டுட்டு ஒரு லம்சமாக போட்டு நான் அடிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த கரண்ட் மார்க்கெட் வாலட்டிலிட்டியில் மாட்டின்னா சிக்கின்றுவீங்க.
ம்
அதுவும் அதாவது இந்த ஸ்மால் கேப்பு my mid கேப்லாம் விளாட விளாடுறீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க.
ம்
ஏன்னா volatility is very high and இதுமாரி நேரத்தில் தான் ப்ரமோட்டர்ஸ்லாம் காணாமல் போயிடும்.
ம் புரியுது சார்.
சரிங்களா?
ஆ
ஏன்னா இதுமாரி ஃபேமஸாக அண்ணன் சொல்றது மாரி டைடு வெளில போகும்போது தான் யாரெல்லாம் வந்து ஒழுங்காக நிக்கர் போட்டாமல் நிற்கிறாங்க தண்ணியிலன்னு தெரிய வரும்.
ம் ம்
திடீர்னு குளத்து தண்ணி போகாமல் போயிடும்ல, அப்போ யாரெல்லாம் வந்து இப்படி நிற்கிறாங்க அந்த குளத்துலன்னு தெரிஞ்சிடும்.
ம் ஓ ம்
அந்த அதான் சொல்ல வருது. ஸோ பார்த்து இருங்க.
ம்
அவசரப்பட்டு இதுமாரி ஏதாவது செய்தியை கேட்டு நியூஸை கேட்டு இதை நான் மிஸ் பண்ணிட போகிறேன்னு குதிக்காதீங்க.
ம்
எஸ்பெஷலி இப்போ அந்த ட்ரம்ப் ஜெயிச்சதுனால நிறைய பிட்காயின் நியூஸ்லாம் வருது. இந்த பிட்காயினை ப்ளீஸ் தயவு செஞ்சு தொடாதீங்க. ஏன்னா பிட்காயின் என்னன்னே உங்களுக்கு தெரியாது. அவசரப்பட்டு பிட்காயினில் ஏதாவது தாத்தா வந்துட்டாரு, இது ஏதாவது கதையாக சொல்லுவாங்க, இதுவே நாங்கள் பயங்கரமாக ரிட்டர்ன் காய் ஒரு சார்ட்டு காமிப்போம், ட்ரம்ப் ஜெயிச்சதுலேருந்து இப்போ எங்கேயோ போய் எடுத்து பாருங்க, நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா அங்கே போயிருக்கோன்னு. அதே மாதிரி தொப்புன்னு விழுந்தாலும் விழும்.
ஆமாம் சார், டுவெண்ட்டி செவன்டீன்லேருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் வரைக்கும் அவர் வந்து பெரிய யூஎஸ் மார்க்கெட் நல்லா இருந்துச்சான், அதனால ஃபண்ட்ஸ் ஆஃப் ஃபண்ட் போகலாமான்னு கூட கேட்டாங்க நிறைய பேர்.
ப்ளீஸ் அப்படிலாம் ஃபாலோ பண்ணாதீங்க. நேற்று மழை பெஞ்சா இன்னைக்கு மழை பெய்யும்னு ஒரு கேரண்டியும் கிடையாது, சரிங்களா? இதான் ரூலு.
இதான் ரூல்.
இது உங்களால சொல்ல முடியுமா? நேற்று மழை பெய்யும் இன்னைக்கு மழை பெய்யாதுன்னு சொல்ல முடியுமா? உங்களாலே சொல்ல முடியாது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. யாராவது உங்களுக்கு மார்க்கெட்ல நான் அப்படின்னு நான் சொல்லிடுவேன் அப்படின்னா, ஏன் இன்னைக்கே வந்து அண்ணன் நேற்று சொன்னார் வீடியோவில், டாடா மோட்டார்ஸ் ரிசல்ட்ஸ் ரொம்ப மட்டமாக இருக்குது, மார்க்கெட்டில் அவங்க கீழே அனுப்புவாங்க டாடா மோட்டார்ஸ் ஷேரை, சான்ஸ் கிடச்சா ஒன்று ரெண்டு வாங்கிக்கோங்க. உடனே எல்லாரும் காலையில் என்ன காலை பிடிச்சிட்டிங்க, அண்ணன் இப்படி சொன்னார், ஆனால் இப்போ எயிட் ஹண்ட்ரட் கூட உடையலை, அப்படியே மேலே பறந்து போச்சு.
ம்
அதான் மிஸ்டர் மார்க்கெட். நாங்களும் இதை எதிர்பார்த்தோம். ஆனால் மிஸ்டர் மார்க்கெட் வந்து இந்த லாஸை ப்ரைஸில் வேல்யூ பண்ணிட்டாங்க, ப்ரைஸ் இன் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரேடியாக வாங்குறாங்க. நாங்களும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் சொல்ல முடியாது, சாப்பாடு லஞ்சுக்கு அப்புறம் திடீர்னு வந்து மார்க் மிஸ்டர் மார்க்கெட் மூடை மாற்றிக்கலாம், நீ தொப்பு தொப்புன்னு விற்க ஆரம்பிக்கலாம்.
எப்படி வேணாலும் நடக்கலாம் இந்த எண்டில்.
அதான் சொல்ல வர. ஸோ இதெல்லாம் மனசுல வச்சுட்டு மார்க்கெட்ல மியூச்சுவல் ஃபண்ட்ல எல்லாத்தையும் இன்வெஸ்ட் பண்ணுங்க, சரிங்களா?
ம்
ஈவன் மியூச்சுவல் ஃபண்ட்ல உங்களுக்கு என்ன பணம் வந்து திடீர்னு தேவைப்படாம எமர்ஜென்சி ஃபண்ட் எல்லாம் எடுத்து மியூச்சுவல் ஃபண்ட்ல போடாதீங்க, சரிங்களா?
போடாதீங்க சார்.
அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
நான் உங்ககிட்ட இந்த கற்றுட்டு லெசன்ஸில் நான் வந்து ஒரு கன்க்ளூஷனாக கொடுக்க வரணும் அப்படின்னா, மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வர்றதுக்கு முன்னாடி இந்த ஸ்ட்ரக்சர் இது எல்லாத்தையும் பார்க்கறத விட்டுட்டு பேசிக்கான இண்டெக்ஸ் ஃபண்டில் வந்துடுறோம். அண்ட் then நம்ம பேசிக்காக பார்க்க வேண்டிய விஷயம் வந்து இந்த லாக்இன் பீரியட்னு ஒன்று இருக்கும். அதுக்கு முன்னாடி எடுத்தால் ஒரு டேக்ஸ் இருக்குது. ஸோ அதை பார்த்துங்க. டிடக்ஷன் அமௌண்ட் இருக்குது, அதை பார்த்துங்க. எக்ஸ்பென்ஸ் ரேஷன் ஒன்று இருக்குது. ஸோ அது எந்த அளவுக்கு கம்மியாக மெயின்டைன் பண்ண முடியும் அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணிங்கன்னா அது பேசிவ் ஃபண்ட், அதிகமாக பார்த்து எல்லாமே ஆக்டிவ் ஃபண்ட். ஸோ அதுவும் நான் உங்ககிட்ட இருந்து கற்றுக்கிட்டு அடுத்தது வந்து இந்த வித்ட்ராயலுக்கு வந்து ஒரு லாக்இன் பீரியட்னு ஒன்று வச்சிருக்காங்க. அந்த வித்ட்ராயலில் நம்ம பண்ணும்போது ஒன் இயர்க்கு மேலே போயிடுச்சுன்னா எல்டிசிஜியாக கனெக்ட் பண்ணுறாங்க. ஒன் ஒன் இயர் கீழே இருந்துச்சுன்னா ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸாக கனெக்ட் பண்ணுறாங்க, எஸ்டிசிஜி.
கரெக்ட்
ஸோ அது வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இப்போ இருக்க நியூ டேக்ஸில், எல்டிசிஜி வந்து twelve point five percentage. So இது எல்லாமே வந்து கனெக்ட் பண்ணி போடுறோம். ஸோ அதையும் நான் பார்க்கணும். எக்ஸிட் எக்ஸிட் லோன்னு ஒன்று இருக்குது. ஸோ அதை பார்க்கணும். ரிடெம்ஷன் ஃபீன்னு ஒன்று இருக்குது, அதை பார்க்கணும்.
கரெக்ட் எஸ்
அண்ட் then இது எல்லாமே நெகட்டிவான விஷயங்கள். இதெல்லாமே வந்து நீங்கள் பண்ணும்போது
நெகட்டிவ் இல்லை, இதெல்லாம் வந்து தெரியணும்.
இல்லை சார், அந்த ஒரு ஆறு மாசத்துக்கு பண்றவங்களுக்கு சொல்றேன், டக்குன்னு உள்ள வந்து வெளியே போயிடலாம் அப்படின்றவங்களுக்கு.
கரெக்ட், ஆமாம் ஆமாம். ஸோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க.
ஸோ இதெல்லாம்
அண்ட் லாஸ்ட் இது வந்து என்னன்னா, இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த வீடியோவை பார்க்குறீங்க, சரிங்களா? மியூச்சுவல் ஃபண்ட் என்ன பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, உங்களுக்கு டைமே இல்லை, இந்த வீடியோ பார்த்துட்டு ஐயோ அப்படின்னு ஃபீல் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா பாஸ் பண்ணுங்க, இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. இப்படி ஒரு மாதம் ரெண்டு மாதம் டைம் எடுத்துக்கோங்க. அந்த டைம் உங்களுக்கு ஃபோமோ இருக்குன்னா ஒரு கோல்டு பீஸு இல்லைனா கோல்டு வாங்கினு ஜாலியாக இருக்கும்.
படிங்க.
உங்களுக்கு ஏதாவது ஒன்று இன்வெஸ்ட் பண்ணி ஆகணும், சரிங்களா?
ம்
எல்லாரும் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, நானும் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணணும், சும்மா பேங்க்ல இருந்தால் இன்ஃப்ளேஷன் பீட் பண்ண முடியாதுன்னு எல்லாரும் சொல்கிறாங்க, ஏதாவது நான் வாங்கி ஆகணும்னா குவைட்டாக கோல்டு வாங்க.
Gold gold and index இதுக்கு போயிடலாம்.
ஆ S, ஆமாம்.
ஓகே சார்,
இண்டெக்ஸும் உங்களுக்கு என்ன இண்டெக்ஸ் என்ன புரியல, எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ புரியல, ரொம்ப கன்ஃபியூசிங்காக இருக்குது, பயமாக இருக்குன்னா கற்றுக்குங்க, பொறுமையாக கற்றுக்குங்க. ரெண்டு மூணு மாதம் டைம் எடுத்துங்க. மார்க்கெட்டிங்கும் போகாது, நீங்களும் இங்கேயும் போக மாட்டீங்க. அந்த ரெண்டு மூணு மாதம் ஆறு மாதம் கோல்டு வாங்கி நிம்மதியாக இருங்க.
சரியா?
அதே மாரி டவுட்ஸ் இருந்துச்சு இந்த வீடியோ தான் ஃபர்ஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா பாருங்க, பேலன்ஸ் லெசன்லாம் அதை தான் பேசியிருப்போம்.
கரெக்ட்.
நைன் லெசன்லேருந்து இந்த ஃபோர்டீன் லெசன் வரைக்கும் இந்த அஞ்சு லெசன் ஃபுல்லாக இதை தான் கவரேஜ் இருக்கும்.
ஆமாம், அப்புறம் கூகுள் பண்ணி ஆமாம் பாக்கி வீடியோ யாரெல்லாம் வீடியோ எடுத்திருக்காங்க எல்லா வீடியோவும் பாருங்க, பொறுமையாக பாருங்க.
ஸோ பார்த்துட்டு டிசைட் பண்ணுங்க. ம்
எங்கள் வீடியோ மாத்திரம் பார்க்காதீங்க, எல்லாம் பார்த்து பொறுமையாக கற்றுண்டு நாலஞ்சு பேர்கிட்ட கேள்வி கேட்டுட்டு பண்ணுங்க.
ஆமாம், long term
சரிங்களா? இதெல்லாம் ஆமாம், இதெல்லாம் அவசரப்பட்டு பண்ண விஷயம் கிடையாது.
லாங் டேர்ம் வெல்த் கிரியேஷனுக்கு ஒரு ஸ்டெப் தான் இந்த ஒரு லெசன்ஸ்லாம்.
ஆமாம், Come Confidence ரொம்ப முக்கியம்.
okay sir. ம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் முடிஞ்சிருச்சு.
ஃபியர் should be தான் தேவை. சரி, இதோட மியூச்சுவல் ஃபண்ட்ஸை ரேப் அப் பண்ணிட்டோம்.
ம்
அடுத்த வாரம் வரும்போது இதெல்லாம் புதுசாக ஏதாவது கொண்டு வருவார், அது நாங்கள் பேச கொஞ்சம் டீசர் ஏதாவது கொடுக்க முடியுமா தானே?
ம்
நம்ம அடுத்த வாரம் என்ன பேச போகிறோம்னு.
டீசரா சார்? சாரோட கோட்ஸ்லாம் இருக்குல்ல, அதை வந்து இப்போ சார் சொல்கிறதே மறந்துட்டாரு.
ஆ
அதை வந்து சொல்றதில்ல.
ம்
எதுனா இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷன், டிலேட் கிராட்டிஃபிகேஷன் ஒன்று சொல்லுவார், you become the எட்டர்னிட்டின்னு ஒன்று சொல்லுவார்.
சரி, அதான் அண்ண ஆமாம், அண்ணனோட கோட்ஸ் தான் கொண்டு வந்து தனா அதுக்கு என்னோட எக்ஸ்பிளனேஷன் கேட்க போறாரு.
இருக்கு அந்த மாரி கோட்ஸ் இருக்கு சாரோட கோட்ஸ். ஆமாம்,
அது அடுத்த வாரம் நாங்கள் ட்ரை பண்றோம், எக்ஸ்பிளைன் பண்ண பார்க்குறோம். சரிங்களா? இந்த வீடியோ பார்த்தது மிக்க நன்றி. தனா இன்ஸ்டாகிராம்ல இருக்காரு, அவரை போய் பிடிங்க. இன்ஸ்டாகிராம்ல நிறைய ரீல்ஸ் போடுறாரு, ரொம்ப நல்லா பேசுறாரு. அதனால ப்ளீஸ் அதை போய் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அவர் தமிழ்ல தான் பேச மாட்டேங்கன்னு நினைக்கிறேன் நான். ரீல்ஸ்லாம் தமிழ் தான் பேசுறேன் எல்லாமே.
தமிழில் தான் சார் பேசுகிறேன். ம் எல்லாமே தமிழ் தான். நம்ம பீரிச் பண்ணுற ஷார்ட்ஸ் மட்டும் கட் பண்ணுறல, அது மட்டும் இங்கிலீஷில் வரும்.
ஆ ஸோ தமிழ்லையும் பண்றாரு. ஸோ நீங்கள் பயப்படாமல் பார்க்கலாம், ஃபாலோ பண்ணுங்க, கேள்வி கேளுங்க, தமிழ்லையும் கேள்வி கேட்கலாம், அவர் பதில் சொல்ல பார்ப்பார். அவரால் பதில் சொல்ல முடியாமல் வந்ததுன்னா என்கிட்ட கொண்டு வர, என்கிட்டயும் முடியாட்டா எங்கள் அண்ணன் கிட்ட கொண்டு போய் உங்களுக்கு கட்டாயம் பதில் எப்படியாவது கொண்டு வரோம். சரிங்களா? நன்றி.
வணக்கம்.